ஹாய் நண்பா நண்பீஸ், டீச்சர்ஸ்க்குலாம் ஒரு குட் நியூஸு. ஸ்கூலில் ஒர்க் பண்ணுற டீச்சர்ஸ்க்குலாம் வந்து இந்த ஸ்பெஷல் TET exam நடத்த தமிழ்நாடு அரசு வந்து அரசாணை வெளியிட்டிருக்கு. நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். முக்கியமாக டெட் எக்ஸாமில் தேர்ச்சி பெறாத ஆசிரியர்களுக்காக அடுத்த ஆண்டு முதல் 3 ஸ்பெஷல் TET exam நடத்த தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டிருக்கு. நிறைய கவர்மெண்ட் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா நிறைய டீச்சர்ஸ் வந்து இந்த TET exam வந்து அறிமுகமாகறதுக்கு முன்னாடி நியமிக்கப்பட்டிருக்காங்க, டைரக்ட் போஸ்டிங் மூலமாக நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் இப்போ ரீசெண்டாக சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னாங்க, எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் எல்லா ப்ரைவேட் ஸ்கூல்லையும் எல்லா கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்லையும் ஒர்க் பண்ணுற டீச்சர்ஸ்க்கு TET exam தேர்ச்சி பெறுவது கட்டாயம் சொல்லியிருக்காங்க. இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல் மட்டும் சொல்லியிருக்காங்க. ஆனால் ப்ரைவேட் ஸ்கூல்லையும் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் வந்து TET pass பண்ணவங்க தான் இப்போ ரீசெண்டாக எடுத்துகிட்டு இருக்காங்க. இதனால் பார்த்தீங்கன்னா எல்லா டீச்சர்ஸுமே வந்து TET exam pass பண்ண வேண்டியது அவசியமாக இருக்குது, கட்டாயமாக இருக்குது. அவர்களுக்காக பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு என்ன பண்ணியிருக்காங்கன்னா 4 மாதத்துக்கு ஒரு வாட்டி TET exam நடத்த முடிவு எடுத்திருக்காங்க. 2026 ஆண்டு முதல் பார்த்தீங்கன்னா ஜனவரி, ஜூலை, டிசம்பர்னுட்டு 3 ஸ்பெஷல் TET exam வந்து நடத்த போகிறாங்க. இதுக்கு ஆசிரியர் தேர்வு வாரியத்துக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. அதனால் இப்போ ஒர்க் பண்ணுற டீச்சர்ஸை வந்து ஸ்பெஷல் TET exam எழுதுவதற்காக தயார் செய்வதற்காக அவங்களுக்கு என்ன பண்ண போகிறாங்கன்னா மாவட்டந்தோறும் வருவாய் வட்டம், அப்புறம் இணைய வழி மூலமாக மாவட்ட கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனத்தோடைய அனுபவம் வாய்ந்த பயிற்றுநர்களை கொண்டு பயிற்சி கொடுக்க தமிழ்நாடு அரசு முடிவெடுத்திருக்காங்க. ஸோ இதுக்கான ஆர்டர் பார்த்தீங்கன்னா இப்போ பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ சீக்கிரமாகவே பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் TET exam விஷயமா டீட்டெயில்டு அறிக்கையை வந்து வெளியிட போகிறாங்க TRB. அதாவது எவ்வளோ மதிப்பெண்ணுக்கு வந்து எக்ஸாம் நடத்த போகிறாங்க, தேர்ச்சி மதிப்பெண் வந்து எவ்வளோ இருக்கும், எவ்வளோ மணி நேரம் வந்து எக்ஸாம் நடத்த போகிறாங்க, எக்ஸாம்ஸ்லாம் வந்து பேப்பரில் நடக்குமா இல்லை கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமாக இருக்குமா, சிலபஸ் என்ன, எப்படி அப்ளை பண்ணுறது, இது மாதிரி எல்லா இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா TRB சீக்கிரமாக வெளியிட போகிறாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பெஷல் TET exam நடத்த NCTE நோட்டிஃபிகேஷனில் பவர் டு ரிலாக்ஸ் என மாநில அரசுகளுக்கு அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கான். இந்த TET exam விஷயமா நான் கொடுத்த அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் எதனா இருந்தால் கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.